ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே இருபத்தி ஆறு. சரீரம் விடும்போது எதன் மீது பற்று வந்துவிடும்? இங்கிருக்கும் போது பணம் பொருள் மீது பற்று இருந்தால் நாம் எவ்வாறு தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும்? தந்தையைப் போல் ஆகி காட்டுவதில் எதற்காக சேவையில் ஆர்வம் வைக்க வேண்டும்? சேவை செய்பவர்கள் ஒருபோதும் பசியில் இறக்க மாட்டார்கள் என்பதால். யார் தூய்மையான நிலையில் இருக்க முடியாது? திரைப்படம் பார்ப்பவர்கள். சொற்பொழிவு நிகழ்த்த செல்வதற்கு முன் எதை செய்ய வேண்டும்? ஒத்திகை செய்து குறிப்புகளை சேர்த்து திருத்தி பிறகு துல்லியமாக நிகழ்த்த வேண்டும். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகளிடம் உண்மையான அன்பு இருப்பது இல்லை. ஞானிகள் ஆத்மா என உணர்வதால் உண்மையான அன்புடன் இருக்கிறார்கள். யாரிடம் சாஸ்திரங்களை பற்றி விவாதிக்க வேண்டியது இல்லை. முக்கியமான விஷயம் நினைவு. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஒரு நொடியில் செய்யும் வீண் விஷயம் நஷ்டத்தை ஏற்படுத்தி சேமித்து வைத்திருப்பதையும் இழக்க வைத்துவிடும். நன்றி. ஓம் சாந்தி.